இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டிலே டே 52. இந்த ஸ்கூல் டாஸ்கில் ஃபன் பண்ணுங்க, என்டர்டெயின் பண்ணுங்க, ஜாலியாக விளையாடுங்க அப்படின்னு ஒரு நீங்கள் டீச்சர் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்னு பிரித்து கொடுத்தாங்க இல்லையா? ஸ்கூல் டாஸ்க்குன்னா ஸ்கூலில் நம்ம சின்ன வயசில் ஸ்கூலில் என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணியிருப்போம், என்னென்ன பண்ணியிருப்போம், அதெல்லாம் இதில் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆ.
ஆனால் இன்னைக்கு எபிசோட்ல முழுக்க ஸ்கூல் டாஸ்க்ல நாங்கள் சின்ன பிள்ளைங்க மாதிரி பண்ணுறோம்னா அவங்க பண்ணது என்ன தெரியுமா? நம்பர் 1, அமித்தோட ஷூஸ் ஷர்ட்ஸ் எல்லாம் களவெடுத்து வச்சது. நம்பர் 2, பிரின்சிபலோட கோட்டையும் லுங்கியையும் களவெடுத்து வச்சது.
ஆ.
நம்பர் 3, சுபியோட ஐடி கார்டை களவெடுத்து வச்சது.
<laughs> என்ன களவு எடுத்துக்கிட்டு.
நம்பர் 4, சபரியோட மாதுளை பழத்தை களவெடுத்து வச்சது.
ஆ.
ஏண்டா இது ஸ்கூல் டாஸ்கா திருடன் போலீஸ் டாஸ்காடா?
இதெல்லாம் நாங்க பண்ணதே இல்ல.
படிக்கிறத தவிர எல்லாம் பண்றாங்க
எல்லாம்
களவெடுக்கிறது மட்டும் தான் டாஸ்க் அதுல.
நினைச்சிட்டாங்க. அதெல்லாம் அதை என்னன்னா அந்த ஹாஸ்டல்ல வந்து ஹாஸ்டல்ல எவ்வளவு ஃபன் பண்ணலாம்.
ஆமா.
ஆ, அதான்.
ஆ.
ஹாஸ்டல்ல வந்து ஒரு ஸ்டூடெண்ட் திடீர்னு காணாம போகலாம், சினிமாக்கு போறேன்ட்டு
ஆ.
நைட்ல பேய் வந்த மாதிரி நடிக்கலாம்.
நைட்ல பேய் வந்த மாதிரி பண்ணலாம், பில்டிங் எகிரி குதிச்சு வெளியே போய்
ஆ.
ம்.
ஸ்கூலை கட்டடிச்சு படத்துக்கு போன மாதிரி போகலாம், இந்த மல்லை மல்லை பாட்டுக்கு ஹாஸ்டல்ல லேடிஸ் ஆடுற
ஆ.
ஆ.
மாதிரி தனியா இது பண்ணலாம். இதெல்லாம் விட்டு புட்டு திருடிக்கிட்டே இருக்காங்க.
ரொம்ப நாள் ஆசை போல.
என்னெல்லாம் இன்னும் என்னெல்லாம் திருட போறீங்க? இப்ப நாளைக்கு புதுசா, அடுத்த நாளைக்கு புதுசா பிளான் பண்ணாங்க என்னென்னத்தெல்லாம் திருடலாம்.
ஆ, ஆ.
இன்னைக்கு எபிசோட் முழுக்கமே திருட்டு எபிசோட் தாங்க. திருடிக்கிட்டே இருக்காங்க மாறி மாறி. 5 நிமிஷம் திருடுறாங்க, 2 நிமிஷம் உட்காந்து ஒரு மூலையில உட்காந்து பேசுறாங்க. அடுத்த புது கண்டென்ட்டுக்கு போனா பார்த்தா ஆளுங்களை மாத்துறாங்களே தவிர திருட்டு தான். அமிதா ஷூவை தூக்குனமா ஓகே கலெக்ட், அடுத்தது
ஆ.
திருடுறது வேற வேற ஆக்களும் தான் செய்றதும்.
வேற வேற ஆட்கள் தான் மாறி அதையே பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இதை சொல்ல மாட்டேன், ஸ்கூலோட பெல்ல சுபி களவெடுக்குது.
ஓ!
5
ஆஹா.
ம், ம்.
இது போன சீசன்ல செஞ்சத பார்த்து.
ஒரே திருட்டு தான்.
ஆ.
ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஸ்டார்டிங்கில் நைட்டு ப்ராங்க் பண்ண போகிறோம், யாரும் பார்வதியை ப்ராங்க் பண்ண போகிறோம்னு என்ன பண்ணுறாங்க, சுபி என்ன பண்ணுது, தன்னோட முடி கொஞ்சத்தை வெட்டி vikramகிட்ட கொடுக்குது.
ஆ. ஆ.
vikram வந்து ஒரு சைக்கோ ஸ்டூடெண்ட் மாதிரி பண்ணுறாரா, அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு சிசர் எடுத்துகிட்டு போய் வானதி மேடம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி போய் கச்சக்க அப்படின்னு அவங்க திரும்பி பார்த்தோன்னே
ஆ.
ஆ, வசந்தி அம்மா, வசந்தி அம்மா.
வசந்தி அம்மா
ஆ, ஆ.
ஆ.
சிரிக்கிறாரு.
ஆ.
இவன் வந்து ஏய் இது டாஸ்க்குன்னா முடியல எல்லாருமா கை வைப்பீங்க, எதுக்குடா முடிய வெட்டணும், பிரச்சனை ஆயிடுச்சு. அழுதுட்டு போகும்போது கடைசியில் இவன் சொல்றாரு, ஏய் இதுக்கு தாண்டா பண்ணுனேன், பிராங்க் தாண்டா பண்ண, என்னடா இது ஐயா அப்படின்னு. சுபி சொல்லுது, இது வந்து அவர் வெட்டலை, நான் தான் வெட்டினேன், ஆனால் உங்க முடிதான். திருப்பி அழுது,
ம்.
ஆஹா.
இந்த முடியெல்லாம் கை வைக்காதீங்களா, என்னடா ஒரு டாஸ்க்குன்னா டாஸ்க் பண்ணலாம், சிசர் எடுத்துட்டு வந்து முடிய வெட்டுறதெல்லாம் எப்படிடா டாஸ்க் ஆகும், எப்படிடா கேம் ஆகும், என்னடா அது அப்படின்னோடனே அவங்க எல்லாம் பிராங்க்
ஆ.
ஆ.
அப்படின்னோடனே ஐயோ பார்வதி குழம்பிருச்சு அப்படின்னு பிராங்க்னு சொன்ன எல்லாரும் போய் பார்வதியை சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்களா. கட்டில உட்காந்து எல்லாரும் வளைச்சு உட்காந்து சொல்லிட்டு இருக்கும்போது சரி அழாத அழாதன்னு சொல்லும்போது அவ பிராங்க்,
அவ
ஓ!
நானும் அவங்கள பிராங்க் பண்ணேன், ஆனா உண்மையா தான் அழுதுச்சு.
நீங்க ஆ. ஆ, ஆ, ஆ.
டக்குன்னு இவ்வளவு பேரும் பிராங்க் அப்படி பண்ணாங்க, கேவலம் மயிருக்கு போய் சண்டை போடுறது அப்படின்னு கண்ணை தொடச்சிட்டு பிராங்க்ன்றுச்சு.
ஆ.
ஆனா மயிரை வெட்டிட்டாங்கன்னு உண்மையா தான் அழுது.
அதுக்கப்புறம் பார்த்தா வியானா நைட்டு, வியானா என்ன என்னெல்லாம் திருடி வைக்குதுன்னு பாருங்க. பிரின்சிபலோட கோட், அவரோட லுங்கி, அந்த வார்டன் அப்படிங்கிற லேபிள சபரி தூக்கிட்டாரு, அது ஒரு பக்கம்.
ஆ.
அமித்தோட ஷூஸ்ல எல்லா ஷூலையும் ஒரு ஒரு ஒன்னொன்னா ஒன்னொன்னா தூக்கிட்டு மிச்சம் ஒன்னொன்னா மட்டும் வச்சிருக்கு.
ம்.
எப்படி காலைல ரெடி ஆகிறாருன்னு பார்ப்போம். எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சாச்சு. துபி போயிட்டு விடிய காலையில எந்திரிச்சு போய் பெல்ல எடுத்து ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிருச்சு. காலையிலையும் விடியுது. இப்போ காலையில எல்லாரும் எழும்பிட்டாங்கல்ல, எல்லாரும் அந்த டீச்சர்ஸ்லாம் எழும்பி அவங்களோட பெட்ல இப்படி உட்காந்துருக்கும் போது வியானா வருது. ஏன்னா வியானா வந்து ஒரு அராத்து ஸ்டூடெண்ட் மாதிரி பிஹேவ் பண்றாங்களாம்.
ம்.
வந்து டீச்சர் டீச்சர் தமிழம்மா தமிழம்மா, என்னம்மா நான் இதில் உட்காந்து ஒரு விஷயம் சொல்ல போறேன் சொல்லுங்கன்ட்டு போட்டு கொடுக்குறாங்களாம். நைட்டு அந்த அவன் இருக்கான்ல குமரன், குமரன்னா யாருன்னா கமருதீன்.
ஆ, ஆ.
அந்த குமரன் இருக்கான்ல மேடம், குமரன், ஆமா குமரனுக்கு என்ன, நான் நைட்டு அந்த பக்கம் போகும்போது பாத்ரூம் போகும்போது பார்த்தேன் மேடம், நம்ம வார்டன் அம்மாக்கு கால் அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்கான்.
ஒண்ணுனாலும் பண்ணியிருப்பான்.
அதான் இல்ல பண்ணியிருக்காரு,
ஆ, அதான்.
அவரு பார்வதிக்கு பண்ணி விட்டுருக்காரு.
அதான்.
இவன் வந்து 24 ஹவர்ஸ் டாஸ்க்ல இருக்கணுமா இல்லையா? அப்ப இவன் கதையை மாத்துற அப்படின்னா, அவர் வந்து வார்டனுக்கு பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காரு மேடம். அப்படியா, இதெல்லாம் தப்புங்க, வார்டன் எப்படிங்க ஸ்டூடெண்ட்டை வேலை வாங்கலாம், அதுவும் காலம் மாத்துறதுக்கு. நீ ஒன்றும் கேட்கலையா? நான் போய் கேட்டேன் மேடம், குமரா இப்படி ஏன் வார்டன் மேடத்துக்கு காலம் மிக்கிட்டு இருக்கா, தமிழம்மா பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்கும்போது என்ன சொன்னா, இல்ல இல்ல வார்டன் அம்மாக்கு வெரிகோஸ் வெயின் இருக்கு, அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அவன் சொன்னான் அப்படின்னு கேட்க வார்டன் அம்மாவும் சேர்ந்து சொன்னாங்க, எனக்கு வெரிகோஸ் வெயின் இருக்கு, அதுக்கு தான் ட்ரீட்மெண்ட் பண்றேன்னு.
ம். ஆ, ஆ.
அப்படியா, கூப்பிடு கூப்பிடு அவனை அப்படின்னு அவர் வர்றாரு. மேடம் நைட் ஒன்று நேரத்தோட தூங்குன்னு சொன்னனே, தூங்குனியா? இல்லை மேடம். எங்க போயிருந்த? பக்கத்து விட்டு 10 மாமிக்கு 10 போட்டுட்டு இருந்தேன். வடிவேலோட டயலாக்.
ஆ, ஆ.
10 மாமிக்கு 10 போட்டுக்கிட்டு இருந்தேன், அவங்களுக்கு காலமிக்கிட்டு இருந்தியா? யாரு மேடம் சொன்னது? நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன். நீயா? ஆமா மேடம், அவங்களுக்கு வெரிகோஸ் வெயின் இருக்குன்னு சொன்னாங்க, அதனால கொஞ்சம் மசாஜ் பண்ணிட்டு இருந்தேன். தப்பு தானே பிரின்சிபல் சார், என்ன சார் இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? ஒரு ஸ்டூடெண்ட்டை படிக்க தானே அனுப்புறாங்க, இந்த டீச்சர் அந்த வார்டன் வேலை வாங்கியிருக்காங்க, அதுவும் காலமுக்கிற வேலை அப்படின்ட்டு இருக்கும்போது vikram, சுபி எல்லாரும் அந்த சலசலப்புக்கு உள்ள வந்துட்டாங்க. கமருதீன் போட்டு கொடுத்தாரு. ஆமா மேடம், இவங்க வாஷ்ரூம் போகும்போது என்னைய பார்த்தாங்க, பார்த்து என்கிட்ட வந்து கேட்டாங்க வியானா, அதுக்கு நான் இப்படி பதில் சொன்னேன் மேடம். அதுக்கப்புறம் எதுவும் சொல்லலையா மேடம் வியானா? இல்ல அது மட்டும் தான் சொன்னாங்க. அப்ப மிச்சத்தை நான் சொல்றேன் மேடம். நான் காலெல்லாம் அமுக்கி முடிச்சிட்டு தூங்கலான்னு போகும்போது ஜூனியர் வார்டன் இருக்காருல்ல மேடம், குட்டி வார்டன், அவரோட கட்டில அவர் படுத்திருக்காரு மேடம்.
ஆ, ஆ, ஆ. ஆ, இவங்க
அந்த கட்டிலுக்கு கீழே இவங்க இப்படி உட்காந்துக்கிட்டு கண் பார்த்து பேசலாம் இல்லை மேடம், பார்த்துக்கிட்டே கண்ணால் இப்படி இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க மேடம் அப்படின்னு வியானா வந்து அது இவன் போட்டு கொடுக்க வந்து இவன் மாட்டிக்கிட்டான்.
ஆ, ஆ, ஆ.
நான் வார்டனோட இருந்தா நீ ஜூனியர் வார்டனோட இருந்தியே, அதுக்கு என்ன சொல்றது?
நல்ல நல்ல ஜோடி.
ஆ, ஆ.
அது வந்து இல்லை மேடம் நான் அப்படிலாம் பண்ணல மேடம் அப்படின்னு vikram சுபியெல்லாம் உள்ள வந்துட்டாங்க. இல்லை மேடம் நாங்களும் பார்த்தோன்னு vikram படுத்து காட்டுறாரு இப்படி, ஜூனியர் வார்டன் இப்படி படுத்திருக்காரு மேடம். அப்ப சுபி அங்க போய் உட்காருது, அவங்க வந்து இப்படி இப்படி படுத்திருக்காங்க மேடம். படுத்துக்கிட்டு ரெண்டு பேரும்
ஆ, ஆ.
அப்படி பார்த்து பேசிக்கிறாங்க மேடம். அப்போ வியானா கேட்குது, சுபி எதுக்கு நீ என்னைய வந்து தேடுற?
அ.
எங்க ஹாஸ்டல்ல சக ஸ்டூடெண்ட் காணலன்னா மற்ற ஸ்டூடெண்ட் தேடதாங்க செய்வாங்க.
தேடதா.
ஆ.
அப்புறம் நீங்க வார்டனோட இருக்கீங்கன்னு தெரிஞ்சோடனே நான் வந்து படுத்துட்டேன்.
ஆ.
ஆளாளுக்கு ஒரு ஒரு வார்டனை பிடிச்சிக்கிட்டு வெரிகோஸ் வெயினுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றதும் கண்ணால பேசிக்கிறதும்னு இருந்திருக்காங்க. இப்படி காலையில ஒரு ஃபன்னு. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லா ஸ்டூடெண்ட்டையும் நிற்க வச்சு டீச்சர்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, இங்கே பாருங்க இப்போ பெல் அடித்தா நாங்கள் ரெடி ஆகணும், என் லுங்கியே காணா, என் கோட்டை காணா, நான் பிரின்சிபல் கெட்டப் எப்படி போடுறது?
ம்.
ஆ.
ஒரு அளவுக்கு தான் கேமாக இருக்கணும்.
ம்.
கேமுக்குள்ள என்ன வேணாலும் பண்ணுங்க, கேமுக்கே வர முடியாத மாதிரி பண்ணுனா என்ன?
ஆ, அதான்.
10 நிமிஷம் டைம், அவன் அவன் எடுத்த பொருளை கொண்டு வந்து வச்சிரு, இல்லாட்டி நான் சீவியர் ஆக்ஷன் எடுப்பேன்.
ம். ம்.
சபரி குடுகுடுன்னு ஓடுனாரு, வார்டன் அப்படிங்கிற நேம் போர்டை தூக்கி கொண்டு வச்சாரு. அப்புறம் இவரோட கோட்டு லுங்கியெல்லாம் கொடுத்தாச்சு. பார்த்தா இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகிறதுக்குள்ள அந்த பக்கம் பார்த்தா நம்ம பிரின்சிபல் வந்து வசனமெல்லாம் பேசுறாரு. இதை கோட்டு லுங்கியெல்லாம் காணல, எல்லாருக்கும் 10 நிமிஷம் டைம் கொடுக்குறேன், எடுத்து வைக்கல சீவியர் ஆக்ஷன் எடுப்பேன்.
ஆ.
ஐயா நேற்று உங்களுக்கு திக்குவாயா இருந்துச்சு,
ஆ, மறந்துட்டாரு.
ஆ.
அது வேற மாசம், இது போன மாசம், மறந்துட்டார் ஐயா. நேற்று அந்த முத நாள் மட்டும் அப்படின்னு நடிக்கிறது பேசுறது பர்ஃபெக்டா பண்ணாரு.
ஆ, ஆ, ஆ.
இன்னைக்கு அதை யாரும் கேட்கல. ஆனா எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, நேத்தெல்லாம் திக்கிச்சு, ஒரு நாள்ல சரியாயிருச்சா.
ஆ.
இதுல உச்ச கட்டத்துல போய் நடிக்கிறது யாரு தெரியுமா? அமித்துங்க. ஒரு கிளிப்பு பார்த்தேன் லைவ்ல, அந்த லிவிங் ஏரியாவில் இப்படி உட்காந்துருக்காரு. அப்ப பிக் பாஸ் வந்து அவரை கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு பேசணும்.
அங்கேயே.
அமித்
அச்சச்சோ.
தர்மலிங்கம், எஸ் பாஸ்.
ஆ.
இதெல்லாம் ஓவர் இல்லையா ஐயா? அமித் கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்தாலும் போக மாட்டேங்கிறான். I am not Amit, அப்புறம் தர்மலிங்கம்.
ஆ.
பிக் பாஸ் டெஸ்ட் வைக்கிறாரு நினைச்சிட்டாரு போல.
இவர் பிக் பாஸ் சவால் விடுறாரோ.
ஆ, ஆ.
இவர் கன்ஃபெஷன் ரூமுக்கு எந்திரிச்சு போனோன்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையாங்க? பிக் பாஸே பார்த்துருப்பாரு,
அவர் கேரக்டருக்கு உள்ள போயிட்டாரு அவரு.
என்னங்க இது, என்னது? அமித்னா எந்திரிச்சு போகல, பிக் பாஸ் கூப்பிட்டாலும் போக மாட்டாரா?
ஆ.
வேணும் உட்காந்துருக்காரு இப்படி. அமித் தர்மலிங்கம், எஸ் பாஸ். இப்ப பிறந்ததுல இருந்தே தர்மலிங்கம்னு பேர் வச்சாச்சு. எங்க பிறந்ததுல இருந்து வச்ச அமித்துங்கிற பேர் ஞாபகம் இல்லையா? நேத்து தர்மலிங்கம்னு வச்ச பேர் மட்டும் ஞாபகம் இருக்கா? நடிங்க சார், நடிப்பு திறமையை காட்டலாம், ஓவராலாம் பண்ணக்கூடாது.
நான் கூட அவர் நல்லா நடிச்சாருன்ட்டு நான் உண்மையில நம்பினேன். உண்மையில நடிச்சிருக்கிறாரு.
அவர் நடிக்கல, வாழ்றாரு. யாரு? Bigg Boss. இப்ப நாளைக்கு இன்னைக்கு அவர் வைஃப் உள்ள வந்து அமித்து இன்னொன்னு, இவர் யாரு உங்க வைப்பா?
யாரு?
ஏன் நான் தர்மலிங்கம். தர்மலிங்கம்மா? ஐயா அமித் பார்கவா தர்மலிங்கமா மாத்திருச்சு இந்த வீடு. இப்ப ரெண்டாவது கேஸ் சபரி. ஏய் நான் மாத்திரை போடணும், பசிக்குது, இங்க ஒரு மாதுளம்பழம் வச்சிருந்தேனே, எங்க அது கொடுங்க.
அ.
அப்ப அரோரா தான் எடுத்து வச்சிருக்கு.
அ.
எனக்கு எடுத்தவங்க யாருன்னு தெரியும், ஆனா நீ எல்லாம் வெளியே போ, அப்பதான் நான் அவங்கள்ட்ட பேசி எடுத்து வைக்கிறேன்.
அ.
ம், ம்.
வெளியே போறாரு.
ம்.
இவ கமருதீன் கிட்ட, அவர் வர்றாரு, ஏய் பசிக்குது வெளியே போகணும்னு சொன்னல, திருப்பி திருப்பி உள்ளே வந்தால் என்ன அர்த்தம், வெளியே போகணுன்னு.
ஆ.
ஏய் சுபி உனக்கு தெரியுமில்ல எனக்கு மாத்திரை போடலைன்னா அந்த வாமிட்டிங் ஃபீல் வரும்னு தெரியுமில்ல, நான் இப்போ கேமில் இல்லை சீரியஸாக கேட்குறேன், பழத்தை கொடுங்க, இந்த மாதுளம் பழத்தை சாப்பிட்டு தான் நான் மாத்திரை போடணும், கொடுங்க கொடுங்கன்னும் போது அரோரா சிரிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆ.
வெளியே போயிட்டு மாதுளம் பழத்தை எடுத்ததா ஒரு பெரிய சத்தம்.
ஆ.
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 அரோரா பயந்துருச்சு. சொன்ன உடனே குட்டு குட்டு ஓடி போய் அதை திறந்து இந்தா கொடுத்துரு மாதுளம் பழத்தை.
அது முதல்லயே குடுத்துருக்கலாம் தானே?
ம்.
என்னன்னா ஒளிச்சு வச்சுட்டேன், எல்லாருக்கும் முன்னுக்கு ஒளிச்ச இடத்த காட்டுனா அப்புறம் நான் என்னத்தை
ஆ.
ஆ, ஆ, ஆ.
ஒழிக்கிறது.
ஆ.
அவர் சொல்லிட்டாரு, ஒரு சில விஷயத்துல விளையாடாதீங்க, உங்ககிட்ட நான் எவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்கேன் அரோரா.
அதான். ஆ.
அவர் அரோரா தான் எடுத்துட்டு தெரிஞ்சுன்னு வந்து சொல்றாரு, நீ இப்படி பண்ணுவேன்னு I did not expect this from you.
<laughs>
நான் உன்கிட்ட வந்து எவ்வளோ சொல்றேன், மாத்திரை எடுத்து வேற காட்டுறேன், மாத்திரை போடணும், மாத்திரை என்ன அப்படின்ட்டு போய் அந்த பக்கம் இப்படி உட்காந்துட்டாரு.
ஆ.
அரோரா வந்து அப்போ எல்லாரும் வந்து சரி அவன் பசியில் ஒரு டென்ஷனில் சொல்லிட்டான் விடு விடுன்னு. அப்புறம் அவங்களும் போய் சமாதானமாகி சபரி பார்த்தாரு, இதை வச்சு இன்னைக்கு ப்ரோமோவில் வந்துருவேண்டா அப்படின்னு பார்த்தா பெரிய அளவில் அது வெடிக்கலை, ஒரு பழத்தில் போயிருச்சு.
ம். அ. ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தா அமித்தோட இங்கிலீஷ் கிளாஸ், சாரி தர்மலிங்கத்தோட இங்கிலீஷ் கிளாஸ் நடக்குது. தர்மலிங்கம் சாரோட, அவரும் tamil அம்மா மாதிரியே சூப்பராக பண்ணுறாரு, பாட்டெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு, நல்லா இருக்கு.
ஆ. ம்.
வியானா லேட்டாக கிளாஸுக்கு வருது, டையெல்லாம் இப்படி கீழே இறங்கி ரவுடி மாதிரி வருது.
அ.
அவர் வந்தோடனே, வியானா நோ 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 கிளாஸுக்குள்ளே விட மாட்டேன், please put your tie properly அப்படின்னு அவங்க வந்து, அப்போ நீங்கள் மட்டும் ஒரு ஒரு காலுக்கு வேற வேற ஷூ போட்டிருக்கீங்கன்னு இறங்கி பார்த்தா ஒரு காலில் வந்து அந்த இன்டர்வியூக்கு போடுற பாயிண்டட் ஷூ, இன்னொரு காலில் வந்து ரன்னிங் ஷூ போட்டுட்டு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
எப்படி தெரியுமா இப்படி இருக்காரு.
ஒன்று உயரம் ஒன்று கட்ட.
என்னன்னா ஒன்று ஒசரம் ஒன்று கட்டை. அவங்க சொல்றாங்க அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை, டையை போடுங்க, கிளாஸ்ல உட்காருங்க.
அ.
எடுத்தது வியானா
ம்.
அதனால
தெரியும். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பிக் பாஸ்ல இருந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அந்த யூனிஃபார்மோட அவங்க அங்கங்க நடந்து போற நேரம் கேமராவில் எடுத்த போட்டோவை வச்சு அவங்களுக்கு ஒரு ஸ்கூல் ஐடி கார்டு ஒன்று செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆ, ஆ.
ம்.
அப்போ கிளாஸ் ரூம்ல எல்லாரும் அங்கே கொஞ்சம் பேர் அங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, டிலே ஆகுது, கிளாஸ் ரூமுக்கு வரல டைமுக்கு.
ம்.
அப்போ கிளாஸ் ரூம்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஐடி கார்டை கொடுங்க, மற்றவங்களோட ஐடி கார்டை பிரின்சிபல் டேபிளில் வைங்க, இன்னைக்கு ஸ்கூலில் அவங்களுக்கு ஐடி கார்டு கிடையாது, ஈவினிங் தான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னதில் வியானாக்கும் சுபிக்கும் கிடைக்கல, மற்ற எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு.
அ. அ. ம்.
ம்.
சுபி வந்து எல்லாரும் அழகாக இருக்கீங்க ஃபோட்டோவில், என் ஃபோட்டோவை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குன்னா பிரின்சிபல் சொல்லுவார், உங்கள் இஷ்டத்துக்கு ரூல்ஸ் மாற்ற முடியாது, நீங்கள் டைமுக்கு கிளாஸுக்கு வரல,
ஆ.
ம்.
நான் எடுத்து வச்சுட்டு அப்புறம் தர்றேன். சரி அப்புறம் கொடுக்கலான்னு பார்க்கும்போது அதை எடுத்து ஒழிச்சு வச்சுட்டாங்க.
ஆ.
என்னடா அது அப்படின்னு இப்போ சுபி இப்போ எல்லாரும் வந்து சுபி சரி சரி விடு, ஐடி கார்டு தானே அப்புறம் கிடைக்கும் இரு இருன்னு சுபிக்கு அது பெரிய டென்ஷன் ஆகுது. அப்போ சாண்ட்ராவும் யாரு சபரியும் போயிட்டு காட்டுறாங்க, பாத்தியா ஐடி கார்டு பாத்தியா பாத்தியானும் போது, ஏன் அழுற, நீங்க எல்லாம் ஐடி கார்டில் அழகா இருக்கீங்க, எனக்கு என் ஃபோட்டோவை கூட பார்க்க முடியல. ஏய் சத்தியமா நான் எடுக்கல, ஏன் அழுற அப்படின்னு. இல்லை இப்போ நான் இது வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நான் எப்படி இருக்கேங்கிற ஒரு ஃபோட்டோ கூட நான் பார்த்ததே இல்லை, எலிமினேட் ஆகி போகிறவங்களுக்கு கொடுக்குற ஃபோட்டோவில் கூட நான் அதில் ஒரு ஃபோட்டோவில் கூட இல்லை.
ஆ. ஆ. ஆ.
சரி இப்போ இந்த வீட்டுக்குள்ளே ஸ்கூல் யூனிஃபார்ம் எடுத்த ஃபோட்டோவை பார்க்கலான்னு பார்த்தா ஐடி கார்டு அப்படின்னு சார் சரி நான் தேடி தர்றேன் அப்படின்னு பார்த்தா எடுத்து ஒளிச்சு வச்சது வந்து வார்டன்.
ஓ!
ஆ.
அது எந்த வார்டன்னு தெரியல, ஜூனியரா
பொம்பள உடனே ஆ,
அ,
சீனியரானு தெரியல.
ஆ.
அ.
ம்.
அப்புறம் ஜூனியர் வார்டன் சொல்லுவார், அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷருக்கு பக்கத்தில் இருக்குது, பூத்தொட்டிக்கு பக்கத்தில் பாரு அப்படின்னு அதை எடுத்து கொண்டு போய் கொடுக்குறாங்க.
அ, ம்.
அது ஒரு கேஸு முடியுதா. அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே ஒரு சண்டை. என்ன சண்டைன்னா, வியானாட்ட போய் இவர் கத்திக்கிட்டு இருக்காரு. யாரு? Dharmalingam.
ம்.
ஆ.
This is very bad Viana, இங்கே இந்த பேலன்ஸ் இல்லாத ஷூவை போட்டு நின்று நின்று எனக்கு முதுகு வலிக்குது வியானா.
அ, ஆ.
வலிக்குதுன்னு தானே கேட்குறேன், நீங்கள் ஏதாவது ஷூ எடுத்திருக்கீங்க போல இருக்கு, எடுத்திருந்தா கொடுங்க, காலையிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் நீங்கள் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு. இவங்க வந்து சரி சார் நான் இப்போ தர்றேன்னு தானே சொன்னேன், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த பக்கம் வரட்டும் நான் தர்றேன்னு, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வரட்டும் அது வரட்டும்னு எனக்கு தெரியாது வியானா, நான் கேம் முடிஞ்சு வீட்டுக்கு போயானோ வியானா உங்களை நான் மறக்கவே மாட்டேன், நீங்கள்
ம்.
ஆ.
ஷூ எடுத்து வச்ச இந்த இன்சிடென்ட்டை மறக்கவே மாட்டேன் நான், வெரி பேட்.
ஆ.
கேம் முடிஞ்சு போனாலும் மறக்க மாட்டியா? ஐயா ரொம்ப சீரியஸாக போகுது போல இருக்கே இது, வீட்டுக்கு போனாலும் மறக்க மாட்டேன்னு பெரிய வில்லனை பேசுகிற மாதிரி பேசுகிறாரு
ஓ! ஓ! ஓ!
அ, அ.
அப்படின்ட்டு. சரி வாங்க சார் நான் எடுத்து தர்றேன் அப்படின்ட்டு போய் அந்த பெட்டை திறந்து அந்த பெட்டில் இருக்கிற ட்ரோவரை ஃபுல்லாக இழுத்துட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து வச்சா கிட்டத்தட்ட 8 ஷூ,
ம்.
ஆ.
8 பீசஸ்.
எல்லாம் அவருட.
இவருக்கு எல்லாம் அவரோட தான்.
ஆ.
அவர் அதை எடுத்து அந்த ஷூ எடுத்துட்டு, கேமில் உங்களோட விளையாடணும்னு தான் எனக்கும் ஆசை, ஆனால் ஃபிசிக்கல் பெயின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் என்னன்னு ஷூவை தூக்கி எறிஞ்சு.
ஆ.
ம்.
அப்போ பிரின்சிபல் வந்து ஒருத்தரோட ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ணி அவங்கள நீங்கள் இது பண்ணக்கூடாது, அவருக்கு அந்த ஹைட் பேலன்ஸ்னால முதுகு வலிக்குதுன்னு சொல்ல, அவர் உயரமான ஆள் வேற, வலிச்சிருக்கு.
ம். உண்மையா வலிக்குது போல ஆளுக்கு. ஆ.
ம்.
அதில் வியானா வந்து சார் கேமை கேமாக பாருங்கள் சார், என்ன சார் நீங்கள் ஏன் பர்சனலாக எடுக்கிறீங்கன்னு, எனக்கு ஃபிசிக்கலாக வலிக்கும் போது பர்சனலாக தான் எடுக்க முடியும்
ஆ.
ஆ.
அப்படின்னு வியானா அதில் கொஞ்சம் அந்த ஓரம் போய் அழுதுட்டு உட்காந்துருந்து,
ம்.
ம்.
அதுக்கப்புறம் அதில் அவருக்கும் வியானாக்கும் ஒரு சின்ன சலசலப்பு. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ லஞ்ச் டைம்,
ம்.
ம்.
எல்லாருக்கும் பிளேட்டில் சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கும்போது ரம்யாவுக்கு கொஞ்சம் பசிக்குது போல், காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல.
ம்.
ஆ.
ஏங்க என் போச்சனை கொஞ்சம் முன்னாடி கொடுத்தீங்கன்னா நான் போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன்னொன்னே எஃப்ஜே, போராட்டம்னா எல்லாரும் ஒன்றா தானே போய் போராட்டம் பண்ணுறீங்க, லஞ்ச் டைமில் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இங்கே இருந்தால் தான் நாங்கள் சோறு தருவோம். ஏங்க சுபியோட ஐடி கார்டை காணோம்னு அவள் அந்த பக்கம் அழுதுகிட்டு இருக்கா, வியானா இந்த பக்கம் அழுதுகிட்டு இருக்கா, இப்போ நான் போய் எனக்கு பசிக்குது நீங்கள் எல்லாம் சாப்பிட வாங்கன்னு அழுதுட்டு இருக்கிறவங்களை எப்படிங்க கூப்பிடுறது?
ம்.
நான் தான் இருக்கேன்ல, என் பங்கை கொடுங்க சார், பசிக்குது சார் எனக்கு தர முடியாது அப்படின்னு சொன்னோன்னே இவ போயிட்டு பிரின்சிபல் கிட்ட, நான் என் சோறை தான் சார் கேட்டேன், சோறை கேட்டதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்தால் தான் சோறு கொடுப்பேன், என்ன சார் பசிக்குது சார். சார் சரி அழாத நான் பேசுகிறேன் வா அப்படின்னு பிரின்சிபல் வந்து வார்டன் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் முத கொடுங்க அப்படின்னோடனே கொடுக்குறேன் சார் அப்படின்ட்டு, இங்கே பாரு ரம்யா, எதாக இருந்தாலும் இங்கே சொல்லியிருக்கணும், அங்கே போய் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிற, உடம்பு சரியில்லைன்னு என்கிட்ட சொல்லியிருந்தா சரின்னு கொடுத்துருப்பேனா இல்லையா,
ஆ.
ஆ.
நீங்கள் தான் தரவே மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, எதாக இருந்தாலும் நேராக சொல்லு, இப்படி போய் பின்னாடி குத்தி விடாத, பின்னாடி போய் சொரியாத அப்படின்னு.
ஆ.
நீங்கள் பாரு எஃப்ஜே வார்த்தை அளந்து பேசு, நான் போய் குத்தவும் இல்லை முதுகு சொரியவும் கிடையாது சரியா, நான் போய் பின்னாடி எல்லாம் சொரியலை, நான் போய் எனக்கு சோறு தரலன்னு சொன்னேன், பிரின்சிபல் வந்து கேட்டார் ரொம்ப பேசாத அப்படின்னு
ம்.
ஆ.
அவருக்கும் எஃப்ஜேக்கும் ஒரு வாக்குவாதம். இதில் நம்ம சைக்கோ ஸ்டூடெண்ட் vikram இருக்கார்ல,
ம்.
ஆ.
அவர் கேரக்டர்ல இப்படி நின்று பார்க்குறாரு. ஓஹோ ஒரு சண்டை, சரி இதை நம்ம இப்போ ஊதிடுவோம்
அ.
ம்.
அப்படின்ட்டு சாப்பிடும்போது அவர் கேரக்டருக்குள்ளே இருந்தே அந்த கேமை பார்க்குறாரு.
அ.
அவர் சொல்கிறாரு, உனக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னார்ல?
ம்.
ஆமாம் ஆமாம் நானும் அங்கே தான் இருந்தேன் அப்படி தான் சொன்னார். அதுக்கு நீ போய் பிரின்சிபல் கிட்ட சாப்பாடு தராங்கன்னு சொன்னால் அவர் வந்து கேட்டார், ஸ்டூடெண்ட்டை பிரின்சிபல்கிட்ட தானே ரிப்போர்ட் பண்ண முடியும்,
ம். ஆமா.
ம்.
அதுக்கு எப்படி ஒரு வார்டன் வந்து முதுகை ஏன் சொரிஞ்ச பின்னாடி ஏன் குத்துறேன்னு ஸ்டூடெண்ட் அப்படி மிரட்ட முடியாது.
ஆ. ஆ.
ஆ, ஆ.
ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், முதல் நல்லா சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு போய் போராட்டம் பண்ணுவோம்.
அதான். அதுவும் கிடைக்காது.
அதுவும் கிடைக்காதுல்ல, மொத சாப்பிடு அப்படின்னு நல்லா சாப்பிட்டுட்டு வெளியே வந்து போராடுவோம் போராடுவோம்.
ஆ. அ.
எதுக்குடா திடீர்னு?
சோறு வரும் மாதிரி.
மிச்ச ஸ்டூடெண்ட், நான் மிச்சம் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன போராட்டம்னே தெரியாது.
ஆ.
ஒரு 4 பேர் தான் போராட்டம் பண்றாங்களே, vikram, ரம்யா, அரோரா, கமருதீன், வினோத்.
எல்லாம் சாப்பிட்டு போயிருக்கு.
மற்றவங்களாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
அ.
மற்றவங்களுக்கு சிலவங்களுக்கு என்ன நடக்குன்னே தெரியாது.
அ.
இவங்க 5 பேர் மட்டும் சாப்பிட்டு வந்து நல்லா புல்லு தரையில் உட்காந்து ஷேடோவில் உட்காந்துக்கிட்டு vikram கத்துறாரு, கும் தலக்கடி கும்மாவா, ஸ்டூடெண்ட்ஸ் நான் சும்மாவா,
சும்மாவா?
ம்.
வார்டனே வார்டனே கேள்வி கேள் வார்டனே.
ம்.
கமருதீன் உடனே நம்மள ஏதாவது சொல்லணும், வார்டனே வார்டனே எங்களை சொரிய சொல்வதற்கு நீ யார், எப்படி எங்களை சொரிய சொல்வாய் அப்படின்னோடனே போராட்டம் பண்ற ரம்யாக்கு சிரிப்பு வந்துருச்சு.
ஆ.
சொல்லிட்டு அவரே சிரிக்கிறாரு. எங்களை ஏன் எப்படி எங்களை சொரிய சொல்லுவா, பின்னாடி போய் சொரிய சொல்லி சாரி கேட்டாதான் நாங்க உள்ள வருவோம்னு பார்த்தா எஃப்ஜே முரண்டு பிடிச்சி பார்த்தாரு. கடைசியில பார்த்தா vikramல இருந்து மொத்த ஸ்டூடெண்ட்ஸும் ஒண்ணு கூட்டிட்டாங்க.
அ, அ.
மிச்சவங்களுக்கு என்ன நடக்குன்னே தெரியாது. ஓ எஃப்ஜே சாரி கேட்கணுமா?
ம்.
ஆமா கேட்கணும்.
ம்.
எதுக்கு தெரியாது, கேட்க சொன்னா கேளுங்க சார், போராட்டம் எல்லாம் பண்றாங்கல்ல.
ஆ.
அப்ப எஃப்ஜே முக்கி முக்கி பார்த்தாரு, சரி வரல. டீச்சர்ஸ் முத கொண்டு எல்லாரும் அப்படி சொன்னோடனே சரி மேடம் மன்னிச்சுக்குங்க ரம்யா அப்படின்னு அதுல ஒரு சாரி கேட்டாச்சு.
அ.
அதுக்கப்புறம் பார்த்தா வியானாவும் எஃப்ஜேயும் ஹாஸ்டலை சுற்றி சுற்றி, என்ன சார் ரொம்ப அழகா இருக்கீங்க.
அ.
அவர், நீங்களும் தான் நீதானே என் பொன் வசந்தம் படத்துல வர்ற சமந்தாவோட ஸ்கூல் கெட்டப்ல மாதிரி இருக்கீங்க.
ஓ! அ.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேலே போனால் நானே உள்ளே வருவேன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே.
ஒரு அளவுக்குதான். அ.
அது என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, பேசாமல் இருக்கணும். அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பெரிய பெட்ஷீட் மாதிரி ஒன்று, அதை எடுத்துட்டு வந்து வியானா என்ன பண்ணுது, ஸ்விம்மிங் பூல் கிட்ட வந்து போட்டுருவேன் போட்டுருவேன் அப்படின்னோடனே அங்கேருந்து ஒரு கேரக்டர் வருது.
ம். ம். ம்.
வியானாவோட 2 ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு வந்து சொல்லுது, ஏய் இதை போட்டின்னா அப்புறம் உன்னோட தண்ணிக்குள்ளே போட்டுருவேன். எங்க அந்த பொண்ணு பெட்ஷீட் எடுத்து வந்தால் நீங்களும் அந்த பொண்ணோட பெட்ஷீட் எடுத்து வரணும், அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸை ஏன் தூக்கிட்டு வர்றீங்கன்னு பார்த்தா vikram சொல்றாரு, நல்லா பாருங்க அது என்னோட பேண்ட்டு.
அ.
என்னங்க இவ்வளோ பெருசா இருக்கு, இப்படி இருக்கு, சத்தியமா நான் பெட்ஷீட் இருந்தா நினைச்சேன். அப்புறம் பார்த்தா பெட்ஷீட்டுக்கு நடுவுல கப்பை மாதிரி 2 கோடு போகுது. பேண்டா சார்?
ஆ.
ஓ பார்த்தா vikram இப்போ நல்லா ஒல்லி ஆயிட்டாரு.
ஓ! நல்லா மெலிஞ்சிட்டாரு.
இது vikram வரும்போது போட்ட பேண்ட் போல இருக்கு, அந்த பேண்ட் பெருசா இருக்கு.
ஆ. ஆ, ஆ, ஆ.
vikram சூப்பரா
நல்லா நல்லா வந்து வந்து
ஆமா.
ஒல்லி ஆயிட்டாரு.
அ.
எல்லாத்துக்கும் இந்த சாப்பாடு தான் காரணம் என்ன.
ம்.
இப்ப நானும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனா ஒரு மாசத்துல ஒல்லி ஆயிடலாம் போல இருக்கே. பார்த்தா vikram பாக்குறாரு. டக்குன்னு அவங்க தம்பி சொன்னது அவருக்கு ஞாபகம் வருது அந்த வீடியோவில், செய்யாததை செஞ்சாதான் கிடைக்காதது கிடைக்கும்.
அ.
டக்குன்னு அவரோட சட்டையை தண்ணியில போட்டுறாரு.
ஆ.
நான் ஏன் நல்லவனா இருக்கணும்? என் தம்பி கோடு வேர்டு கொடுத்துட்டான், உனக்கு கிடைக்காது கிடைக்கணும்னா நீ செய்யாததை செய்யணும், கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வான்ட்டான்.
ம்.
நான் வில்லன்டா இன்னையில இருந்து அப்படின்னு அதை தண்ணியில போட்டாரா. இவன் வந்து அவர் பேண்ட்டை தண்ணியில போட்டு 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 நினச்சிட்டு இருக்கும்போது தண்ணி பட்டுரும் தண்ணி பட்டுரும் கூடு அப்படின்னு அவரை மைக்கை வந்து வினோத் லைட்டாக கலட்டிட்டு, பா கலட்டிட்டேன் அவளை போய் தண்ணியில தள்ளி விட்டுரு. அடா பாவி, அக்கறையில கலட்டலையா நீ?
ஓ!
தண்ணிக்குள்ள தள்ளுனா மைக்கு பழுதாயிரும்ல.
ஓ! ஓ! ஓ!
எப்பா கலட்டிட்டேன் அவளை போய் தள்ளி விட்டுரு அப்படின்னு அவர் வந்து பிடிச்சி தள்ளி விட்டாரு.
ஆ.
அவர் தள்ளி விடும்போது நம்ம வினோத்தும் சேர்ந்து வியானோட கையை பிடிச்சி தள்ளி விட்டு கையெல்லாம் தட்டிட்டு வியானா உள்ள விழுந்து அப்படின்னு வெளியே வந்தோடனே வினோத், ஏன்பா vikram தள்ளி விட்ட, ஏன்பா vikram தள்ளி விட்டியா, நீ மைக்கை கலட்டினது யாரு, நீ தானே இது தள்ளி விட்ட அப்படின்னு பார்த்தா அப்புறம் வியானாவே சிரிக்குது.
மைக்க கழட்டி எல்லாம்.
ம்.
நான் கூட நினைச்சேன் வியானா இதுல ஒரு சண்டை ஆரம்பிக்கும்னு பார்த்தா சிரிக்குது.
ம்.
அதுக்கு அவ கட் பண்ணா உள்ள நம்ம நைட்டுக்கு வார்டன் மேடம் வந்து சாம்பார் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ அமித் பக்கத்துல நிற்கிறாரு. ஏன் தர்மலிங்கம் சார் கொஞ்சம் தண்ணி ஆயிருச்சுல்ல?
<laughs>
அவரு ஆமாம் ஆமாம் நீங்கள் ஊற்றும் போதே நான் பார்த்தேன் கொஞ்சம் கூட தான். ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? அவர் சொல்றாரு, சாம்பார் ரொம்ப தண்ணியாயிருச்சு, கொஞ்சம் கோதுமை மாவு போட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காயிரும்.
ஆ திக்காவும்.
அவன் என்ன பண்ணுறா, கோதுமை மாவு பேக்கெட் எடுத்து அடா லுக்கு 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 லுக்குன்னு கொட்டியாச்சு.
அது ரொம்ப ஒரு மாரி ஆயிரும்.
கொட்டி கலந்தாச்சு. இந்த பக்கம் sandra, divya, சபரி எல்லாம் சிரிக்கிறாங்க. தெரியுமா கோதுமை மாவு சாம்பாரும் கோதுமை மாவுல சுட்ட சப்பாத்தியும் தான் இருக்கு, நாளைக்கு என்னென்னத்தை போட போறாங்களோ தெரியல, கொலவலான் இருக்கு, ஐயோ சாம்பாருக்குள்ள கோதுமை மாவை கொட்டின மொதல் வார்டன் இவ்வளோதான் இருக்கு அப்படின்னு ஃபன் பண்ணிக்கிறாங்க.
ஆ.
சாப்பிடுறாங்கன்னு அது.
வேற வழி sandra சொல்லுது பேசாம சாப்பிடு அப்புறம் இதையும் முடிக்கிறாங்க அப்படின்னு.
வேற வழி இல்லையே! சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஃபன்னாவே போச்சு, ஜாலியாகவே போச்சு, பார்க்கவும் நல்லா இருந்தது. ஆங்காங்கே சில சில சலசலப்புகள். ஒன்று மட்டும்தான் எனக்கு புரியலை, பிக் பாஸ் தயவு செஞ்சு அவங்க கிட்ட சொல்லுங்க, இது திருடுற டாஸ்க் இல்லடா, ஸ்கூல் டாஸ்க் அப்படின்னு சொல்லுங்க.
ம். அதான்.
இதுல வியானா ஒன்று சொல்லும், அந்த ஷூ எடுத்து ஒளிச்சு வைக்கும்போது அவர் கேட்பாரு, நம்ம அமித் கேட்பாரு, ஏன் வியானா இதெல்லாம் என்ன பிஹேவியர் வியானான்னு? சார் இதெல்லாம் நான் ஸ்கூல்ல பண்ணியிருக்கேன் சார். இதெல்லாம் எந்த ஸ்கூல்லம்மா பண்ணுவாங்க? நான் பண்ணியிருக்கேன் சார்.
ம்.
இதை விட எங்க நான் சாப்பிட்ட சிக்கன் இருக்கும்ல, அதை எங்கள் டீச்சரை தலையிலெல்லாம் நான் போட்டிருக்கேன் சார்.
ஆ.
ஐயய்யோ! அவ்ளோ தைரியமா உங்களுக்கு?
அப்ப நான் யோசிச்சேன், பொய் சொல்றியா உண்மை சொல்றியா?
ஆ.
எந்த டீச்சர் தலையிலையாவது நம்ம சாப்பிட்ட கோழியை எடுத்து போட
அதான்.
ஆ,
முடியுமா?
ஆ.
ஒத்துக்குவாங்களா அவங்க?
பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையாமா? இப்ப என்ன, இப்ப அமித்ர தலையில கோழி போடணும் அதானே உன் பிளானு?
அதான், அதான்.
பேசாம இரு. அவரு இப்ப அமித் கிடையாது, தர்மலிங்கம்.
ஆனா பிக் பாஸ் கோழி குடுத்தா பாத்துக்க.
ஆமா, மொத பிக் பாஸ் கோழி தர்றாரான்னு பாரு.
அ.
அவ சொல்லுது, நான் என் டீச்சர் தலையில கோழியெல்லாம் போட்டிருக்கேன், அதனாலதான் நான் ஒரு ரவுடி ஸ்டூடெண்டா இங்க பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு திருட்டு டாஸ்க் நினைச்சு விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நடந்த நிலவரம், கலவரம்.